Service to man is service to God. அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை தத்துவங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையாக இருக்கக்கூடிய பருவுடல்லையும் நுண்ணுடலுக்கும் எந்த ஒரு அற்புதமான கூட்டுறவு இருக்கின்றதோ அதை தான் நம்ம வாழ்க்கை என்று கூறுகின்றோம். இந்த வாழ்க்கைக்கு பருவுடல் கண்டிப்பாக தேவை, நுண்ணுடலும் தேவை. இது ரெண்டே இணைப்பதுதான் மூன்றாவதாக இருக்கக்கூடிய கருமையம். பிறகு புலன்கள். இதுல தான் அந்த இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், ஜீவகாந்த ஓட்டம், பிறகு வித்து. இவைகளில் ஏதாவது ஆண் பெண்ணுக்குள்ள மாறுதல் இருக்கின்றதா என்றால் பருவுடல்ல கண்டிப்பாக மாறுதல் இருக்கும். அது பரிணாம வளர்ச்சியினால ஏற்பட்டது. நுண்ணுடல்ல ஆணுக்கு பெண்ணுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்க முடியுமா? ஆன்மாவில், ஸ்பிரிச்சுவல் பாடியில can you say male spirit or female spirit? Can ever be? கருமையத்துல கருமையம் இருக்கிற இடம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே, அதோடைய செயல்களும் ஒண்ணுதானே, அதில் ஏற்படக்கூடிய பதிவுகளும் ஒண்ணுதானே. கண்டிப்பாக புலன்கள் ஆணுக்கும் ஐந்து புலன்கள் தான், பெண்ணுக்கும் ஐந்து புலன்கள் தான். ஆனா இந்த புலன்கள்ல ஆன வரக்கூடிய ஒரு பதிவுகள் அது காலத்திற்கேற்றாப்புல ஆண் பெண்ணுக்கு மாறுகின்றது, சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல மாறுகின்றது. அது என்னென்ன காலங்கள், என்னென்ன சூழ்நிலைகள், அதெல்லாம் அந்த பருவ காலம் என்று சொல்வதெல்லாம் கல்யாணத்திற்கு முன்பு, கல்யாணத்தின் போது, கல்யாணத்துக்கு பின்பு என்றெல்லாம் பார்க்கின்றோம். கண்டிப்பாக இந்த ரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், ஜீவகாந்த ஓட்டம் எங்கேயாவது மாறுமா? Is there male circulation, இந்த ஃபீமேல் சர்க்குலேஷன்? பிளட்ல we have a male blood or female blood? அதெல்லாம் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த வித்துன்னு சொல்லும்போது பேர்ல ஆணுக்கு வித்துன்றோம், பெண்ணுக்கு நாதம் என்று சொல்றோம். பொதுப்படையாக வித்துன்னு சொல்லும்போது இது ஆண் பெண்ணு ரெண்டையும் தான் குறிக்கின்றது. எவ்வாறு கருமையம் என்று சொல்லும்போது ஆண் பெண்ணுக்கு சமமோ அது மாதிரி இந்த வித்து என்பதும் ஆண் பெண்களுக்கு. ஆனால் அது வேறுபடுகின்றது, மாறுபடுகின்றது இயற்கை நிலைக்கு ஏற்றாப்புல. இருப்பு நிலை ஒன்றுதான், அந்த இயற்கை நிலையில அவைகள் மாறுகின்றது. இதை வைத்துக் கொண்டுதான் இந்த ஆண் பெண் என்ற பாகுபாடுகள்லாம் வந்தது. அப்ப ஆண் பெண் வருவதெல்லாம் இந்த பருவுடல் ஒண்ணுலதான், மற்ற எல்லாம் ஜீவனில் பார்க்கக்கூடிய அந்த எல்லா பரிணாமங்களும் ஒன்றாக தான் இருக்கின்றது. அப்ப நம்ம கிட்ட எங்க பிரிவு? இதுல யார் வசதி, ஆண் வசதி பெண் தாழ்வுங்கிறது எங்க இருக்கு? சிந்தித்து பாருங்க, இருக்கவே முடியாது. இது மனதில் இருந்த ஒரு குழப்பம். அந்த குழப்பத்தை நீக்குவதற்காக தான் பெண்ணின் பெருமையை நாம இப்ப சொல்ல போறோம். இப்ப ஒரு பெண் நாம எடுத்துட்டா பெண்ணுடைய உடல் அமைப்பை நம்ம முதல்ல பார்க்க போறோம். பருவுடல், உடல் கூறு என்று சொல்லக்கூடிய அனாட்டமி, உடல் இயக்கம், இந்த உடலுடைய தோற்றம், இந்த உடல் கூறுல ஜனன உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய ரிப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், அதை தவிர ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதிகமான மாறுபாடு கிடையாது. எடையிலையும் நீளத்திலையும் குறையலாம்.
சாதாரணமா ஆண்கள் ரொம்ப உயரமா மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் நீங்க பார்க்கலாம், பெண்கள் கொஞ்சம் உயர்வு கம்மியாக தான் இருக்கும். பல குடும்பங்களை நீங்க பார்க்கலாம். ரஷ்ய நாடு போன்ற நாட்டெல்லாம் அவங்க ஆறு அடி நாலு அங்குலம் ஆறு அடி அஞ்சு அங்குலம் நிறைய இருப்பாங்க. ஆனால் பெண்கள்லாம் ஒரு ஆறு அடி தான், ஒரு ரெண்டு அங்குலம் ஒரு மூணு அங்குலம் குறைஞ்சுதான் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்ததற்கு காரணம் பதிவுகள் பல தலைமுறையாக வந்தது. விஞ்ஞானிகளால ஒரு நிலைக்கு மேல விளக்கம் கொடுக்க முடியல. விஞ்ஞானிகளாலே சில சமயம் இந்த ஆண் பெண் வேறுபாடு ஏன் உண்டானது, எங்கிருந்து உண்டானது, எப்படி உண்டானது என்று விளக்கம் கொடுக்க முடியவில்லை என்றால், அந்த ஆதம் என்று ஈவாவுடைய கதை, அவருடைய விழா எலும்பை எடுத்து உண்டாக்கினா அப்படின்னா அவருக்கு ஒரு விழா எலும்பு குறைஞ்சிருக்கணும். இது ஒரு நம்பிக்கை. இந்த கதைகளெல்லாம் வந்தது ஒரு நல்ல கருத்தை சொல்வதற்காக, ஒரு நம்பிக்கைக்காக கதை வந்து நம்ம கதையை மாத்திரம் பிடிச்சுக்கிட்டோம். இப்ப அதுக்காக ஒவ்வொருத்தரும் அவங்க விழா எலும்பை எடுத்துட்டு ஒரு பெண்ணை உண்டாக்க முடியுமா? அது விஞ்ஞானத்தில் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா? நடக்காது. இவைகளெல்லாம் ஏன் வந்தது என்று பார்க்கும் பொழுது ஆரம்ப காலத்திலிருந்தே இயற்கை, அந்த இயற்கை கொடுக்குன்னு வர்றதுதான். அதனாலதான் நம்முடைய ஹிந்து இலக்கியத்துல, இந்த நாட்டுல பிறந்த ஒரு அற்புதமான இலக்கியத்துல அந்த ஆண் என்பது என்றும் இருக்கக்கூடிய ஒரு அடையாத நிலை, அசையாத நிலையா இருக்கக்கூடியது. அதுதான் இயக்க நிலை இல்லாம இருப்பு நிலை. முதல்ல அதுல இருந்து வந்தது இயக்கம். இருப்பு என்பது ஆண், இயக்கம் என்பது பெண். அதனால்தான் சக்தியை பெண்ணாக வைத்தார். The field of potential energy என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை ஆண்மையாகவும், அதுலேருந்து வரக்கூடிய அசைவு ஏற்பட்டு கைனடிக் எனர்ஜியாக வந்தா பிசிக்ஸ்ல அதை பெண்ணாகவும் வைத்துக் கொண்டார்கள். ஏதாவது ஒன்று நடந்து போகணும் போகணும்னா அந்த விஷயம் சொல்லுவாங்க. நீ பார்த்துருக்கோம் அந்த ஷிப்புகளுக்கெல்லாம் பாத்தீங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஒன்றும் வேணாம், நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பாருங்க, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு பேர் சொல்லிட்டு திண்டுக்கல்ல she is expected to arrive twenty minutes late. அது என்ன Pandian Express? She, there's no he Pandian Express தான். இந்த ஸ்டீம் ஷிப்புக்கெல்லாம் பாருங்க, ஸ்டீம் ஷிப்புக்கெல்லாம் எல்லாம் he she தான் பேர். எதுக்கு வைத்தாங்க? அந்த இயக்க நிலைக்கெல்லாம் பெண்களுடைய பேரை கொடுத்தாங்க, இருப்பு நிலைக்கு ஆண்கள் கொடுத்தாங்க. இந்த காலகட்டத்துல அந்த பெண்ணுக்கு அழகாக சொல்லுவார்கள், அவர்கள் ஒரு பெட்டகம், பெட்டு, அதுல இருந்து பெண் வந்தது. அவள் இல்லத்தை ஆளுபவள், அதனால அவள் இல்லாள். ஆனா நாம அவ இல்லைங்கிறதுல இல்லாளா மாத்திக்கிட்டு இருக்கோம். இவ பேணி பாதுகாக்கப்பட வேண்டியதற்கு காரணம் என்ன? இவ தான் எந்த ஒரு தனி மனிதனுடைய இனத்தை உற்பத்தி பண்றதுக்கு ஒரு கருவியாக இருக்க முடியும். அதனாலதான் அதற்கு பேருன்னு பேர் வச்சாங்க பாருங்க. என்ன அற்புதமானது. மகரிஷி அந்த காலத்துல கூறுவாங்க, இந்த குணநிலை பேரு முழுநிலை பேருக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் எடுப்பாங்க. பேருன்னா என்ன? நீங்க எங்க வேணா போகலாம், பிக்னிக் போகலாம், இதுக்கு போகலாம், யாத்திரை போகலாம், பில்கிரிமேஜ் போகலாம், எல்லாம் போகலாம். ஆனா அந்த கல்யாணம் ஆனா இங்க போறோம் அங்க போறோம் இதெல்லாம் சொல்லுவீங்க. நீங்க யாத்திரை போறோம், பிக்னிக் போறோம், ஹனிமூன் போறோம் எல்லாம் சொல்லுவீங்க. ஆனா அந்த உண்டாகி தாய் வீட்டுக்கு நீங்க போனா அதுக்கு பேர் தான் பேருகாலம். அதுதான் முழுமை பேரு என்று கூறுவாங்க. முழுமையை அடைவதே ஒரு பெண் தாய்மை அடையும் பொழுதுதான்.
அதற்காக ஏற்பட்டது அவயவங்களுடைய அமைப்பு. இதை நாம் புரிந்து கொண்டு விட்டோமானால் உடல் கூறுல இருக்கக்கூடிய மாறுதல்கள்லாம் என்ன என்று பார்க்க போகின்றோம். இப்போ இதை வைத்துக்கொண்டு பெண்ணின் பெருமையை நாம் உணர வேண்டும். இதை kayakalpaத்துல ஒரு அற்புதமான முறையில அங்க சொல்லிக் கொடுக்கின்றோம். பெண்ணுக்கு ஒரு குழந்தைத்தனம் பருவம், பிறகு ஒரு மாணவி, பிறகு ஒரு பருவமடைந்த பெண். அவள் பிறந்த நாள்ல இருந்து, பிறந்த நாள் என்ன, தாய் வயிற்றில் இருக்கும் நாள்ல இருந்தே அவருடைய அவயவங்கள், அவருடைய இயக்கம் எல்லாம் இந்த பருவமடைதலை நோக்கித்தான் செல்கின்றது. அதனாலதான் அதற்கு ஆங்கிலத்துல மெச்சூரிட்டின்னு சொல்றது. உங்க பெண்ணு மெச்சூர் ஆயிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, ஆனா நீங்க பெருமைப்பட்டுக்கலாம். எங்களுக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசுல தான் மெச்சூரிட்டி வருதான் ஆம்பளைகளுக்கெல்லாம். உங்களுக்கெல்லாம் பதினாலு வயசுலயே வந்துடுது. You become mature, mature enough to understand things. மனுஷன் அதனாலதான் அந்த வயதுல அந்த பதினாலு வயதும் kayakalpam கத்துக்கலாம், தியானம்லாம் கத்துக்கலாம் என்று வைத்திருக்கின்றார்கள். அப்ப இந்த மெச்சூரிட்டி என்று சொல்லக்கூடிய பருவமடைதலை நோக்கி தான் உங்களுடைய உடல் இயக்கம், உடல் கூறு எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது. இதுல ஒரு உண்மையான ரகசியத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தை ஆணா பெண்ணா, முதல் ஆண் எப்படி உண்டானா, முதல் பெண் எப்படி உண்டானா என்பதே ஒரு ஆராய்ச்சிக்குரியது. ஏன்னா என்று தோன்றியதோ அந்த காலத்துல யாரும் இருந்திருக்க முடியாது. இன்னைக்கு நாம அதுக்கு சாட்சி சொல்றதுக்கு ஒரு அனுமானத்தினால்தான், ஒரு யூகத்தினாலதான், ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னால, கோடிக்கணக்கான வருஷம் இல்ல லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால முதல் மனிதன் தோன்றிய போது அந்த பெண் எப்படி தோன்றினால், ஆண் எப்படி தோன்றினான், இல்ல மிருகங்கள் என்ன வந்தனா அந்த ஆண் மிருகம் பெண் மிருகம் எப்ப ஏற்பட்டது, இல்ல அந்த ஆண் செடி பெண் செடி எப்ப ஏற்பட்டது என்று பார்க்கின்றோம். ஒரு சாதாரண மரத்தை எடுத்தனா ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அந்த ஆண் பகுதி, அதுக்கு மேல அந்த கிளை பிரிந்து அதுல காய் வந்து ஒரு மலர் வந்து பிறகு காயாகி அது பழமாகும்னா அதற்கு பெண் பகுதி என்று இன்றைய நம்முடைய தாவர இயல்ல நம்ம படிக்கின்றோம். ஒரே நிலையில இது ஆண் பகுதி, இது பெண் பகுதி இருக்குது. பிறகு அது ரெண்டாக பிரிந்தது, தனித்தனியாக ஆண் பெண் என்று பார்க்கின்றோம். அப்ப இந்த பெண்ணுடைய வளர்ச்சியில நாம பார்க்கும் பொழுது என்ன ஆகின்றது என்றால், யார் ஆணாக பிறக்கின்றார்கள், யார் பெண்ணாக பிறக்கின்றார்கள் என்ன முக்கியமான தத்துவத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மரபு அணு, ஜீன் என்று சொல்லக்கூடிய ஜெனடிக், ஒரு ஆணிடம் எக்ஸ் ஒய் அப்படிங்கிற குரோமோசோம், இந்த ஜீனுக்கு மேல இருக்கக்கூடியது குரோமோசோம். பல அணுக்கள், மரபு அணுக்கள் சேர்ந்ததுதான் குரோமோசோம். பெண்களுக்கு எக்ஸ் ஒய் குரோமோசோம்.
I'm sorry X X. பெண்களுக்கு எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம். இப்ப இவர் இந்த ஆண் மகன் ஒரு எக்ஸ கொடுக்கிறாரு, இங்க இருந்து ஒரு எக்ஸ கொடுக்கிறாரு. இவங்ககிட்ட இருக்கிறதே ரெண்டு எக்ஸ் தான், ஒண்ணுதான் கொடுக்க முடியும். அது கண்டிப்பாக பெண் குழந்தையா தான் இருக்கும். இவர் இந்த ஒய்யை கொடுத்தாருன்னா, அவங்க ஒரு எக்ஸ கொடுத்தாங்கன்னா அது ஆணாக இருக்கும். இது அதிகமா விஞ்ஞானம் படிக்காதவங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்குன்னா ஒரு சாதாரண உதாரணம் சொல்லிடலாம். இவர்கிட்ட ஒரு இருபது ரூபா நோட்டு, ஒரு பத்து ரூபா நோட்டு இருக்குது ஆண்கிட்ட. பெண்கிட்ட ரெண்டும் பத்து ரூபா நோட்டு தான். ஆளுக்கு ஒரு நோட்டு கொடுக்கணும். அந்த அம்மா என்ன பண்ண முடியும்? இருக்கிறது அவங்ககிட்ட ரெண்டு பத்து ரூபா நோட்டு, ஒரு பத்து ரூபா நோட்டு கொடுக்குறாங்க. இவர் இருபது ரூபா நோட்டு கொடுத்தாங்கன்னா அது முப்பது ரூபா ஆகும், ஆணா மாற முடியும். இவரும் பத்தை கொடுத்துட்டாருன்னா, அதனால அது பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ என்று நிர்ணயம் செய்யக்கூடிய தகுதி ஆணுக்குத்தான் உண்டு. அதனாலதான் மேல் is a stronger sex. உங்களுடைய குழந்தைகளே நீங்க பார்க்கலாம், பல விதமான குணாதிசயங்கள் அப்பாவை கொண்டிருக்கும், தந்தையை தான் கொண்டிருக்கும். பார்க்கலாம், தந்தையை உரித்து பிறந்தான்னு சொல்லுவாங்க சில பேர். பல குணங்களெல்லாம் இங்க பார்க்கலாம், அந்த பதிவுகள் எல்லாம் ஆண்கள் வரும். அதை இன்னைக்கு பெரிய ஃபாதர் மெண்டல்ங்கிறவரு சுவிட்சர்லாந்து இருந்த ஒரு பெரிய பாதிரியார் ஒரு இரண்டு பூனைகளை வைத்து சேர்த்து, ஒரு ஆண் பூனை பெண் பூனை ரெண்டும் வெள்ளை பூனை, அதுக்கு நாலு குட்டி போட்டு, அதுல மூணு ஆண் குட்டி வெள்ளையா இருந்தது, இன்னொரு ஆண்குட்டி நாலு ஆண்குட்டி தான் போட்டது, ஒரு ஆண்குட்டி கருப்பா இருந்தது. கருப்பு எங்க வந்துச்சு இந்த குழந்தைக்கு? அந்த ரெண்டு பூனையும் ஆண் பூனை ரெண்டும் ஒரு பெண் பூனை ரெண்டும் வெள்ளையா தான் இருந்தது. அதோடைய முன்னோர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கருப்பு பூனை இருந்தது. அந்த கலவை அப்படியே பதிவாகி பதிவாகி அந்த கருப்பு நிறம் வந்து விட்டது. அந்த பூனை குடும்பத்துல ஆண் குட்டிகளெல்லாம் வெள்ளையா இருப்பது என்பது கொஞ்சம் அதிக வீரியம் வாய்ந்த ஜீன், கருப்பு என்பது கொஞ்சம் வீரியம் கம்மியானது. அதுதான் டாமினன்ட் ஜீன், ரெசசிவ் ஜீன் என்று கூறுவார்கள். அந்த பதிவு தான் நம்ம எல்லாம். ஒரு குடும்பத்துல ஆண் பிறப்பதோ பெண் பிறப்பதோ, பெண் பிறந்தா நீங்க என்ன கேவலப்படுத்துறீங்க? அதுவும் மகரிஷி அழகா சொன்ன, நீங்கெல்லாம் வருங்கால மாமியார்கள். நாங்க இந்த வருங்கால மாமியார்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என் பிள்ளைக்கு நீ பொண்ணா பெற்று கொடுத்துட்டு இருக்க, நான் வேற ஒரு இடத்துல பொண்ணு எடுக்க வேண்டியதுதான் சொல்றீங்களா? இந்த பெண் பிறப்பதற்கு பெண்ணா காரணம், உங்க பிள்ளை காரணம். இதை நீங்க வருங்கால மாமியார்கள்லாம் உணரணும். எந்த பெண்ணையும் பெண் குழந்தை பிறக்குங்கிறதுனால இகழாத. இந்த மாதிரி உண்மையான தத்துவங்களெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பெண்களுடைய கல்விக்காக ஒரு அறக்கட்டளை. இப்ப இதை நாம மேலும் உயர்த்தினால் இந்த எக்ஸ் குரோமோசோம் ரெண்டும் இருப்பதனால அதனால ஏற்படக்கூடிய உடல்ல உங்களுடைய நீளம், உங்களுடைய எடை, உள்ள இருக்கக்கூடிய தன்மைகள், உங்களுடைய இயக்கம் எல்லாம் இப்போ ஒவ்வொன்றா பார்க்க போறோம். உடல்ல எடுத்துட்டீங்கன்னா முதல்ல உங்களுடைய எலும்பு கூடு.
ஸ்கெலிட்டன். இதை வைத்துக்கொண்டுதான் நம்முடைய உடலே பின்னப்பட்டிருக்கின்றது. இதுல எல்லா எலும்புகளுடைய நீளம் எல்லாம் ஆண்களுக்கு அதிகம், பெண்களுக்கு ரெண்டு பிளஸ்னா இது ஒரு பிளஸ் குறைவு. சதைப்பற்று அதுக்கு மேல ஆண்களுக்கு அதிகம், பெண்களுக்கு குறைவு. நம்ம சதைப்பற்றுக்கு மேல இருக்கக்கூடிய தோல்.